போட்டித் தேர்வுக்காக தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு சமூக நீதி. சமூக நீதினா என்ன, இடஒதுக்கீட்டு முறைன்னு ஒன்று இருக்குது, அப்படின்னா என்ன, எப்படி அதை கொண்டு வந்தாங்க, அது சார்பாக அமைக்கப்பட்ட ஆணையங்கள் என்னென்ன, மண்டல் கமிஷன் ஒன்று இருக்குது, அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை பாருங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தைந்தில் இந்தியா முழுவதும் அரசு நிர்வாக மொழியாக ஆங்கிலம் மட்டும் பின்பற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு அறிவிக்கிறாங்க. இந்தியா முழுக்க இனி அரசுடைய அலுவலக மொழின்னா ஆங்கில மொழி தான் அப்படின்னு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தைந்தில் அறிவிக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு ரயத்துவாரி முறை, மகள்வாரி முறை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜமீன்தாரி முறை, இப்படி நிறைய நில உரிமை முறையை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அந்த நில உரிமை முறைகளால் என்ன மாற்றம் ஏற்பட்டுள்ளது அப்படிங்கிறத பற்றி ஆராய நிறைய குழுக்களை அமைச்சாங்க. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ரயத்துவாரி முறைன்னு ஒரு முறை இருக்குது. அந்த முறை எப்படி செயல்பட்டிருக்கு, அதனால் என்ன நன்மை என்ன தீமை அப்படிங்கிறத பற்றி ஆராய பிரான்சிஸ் எல்லிஸ் அப்படிங்கிற ஒரு தலைமையில் ஃபஸ்ட்டு ஒரு குழு அமைச்சாங்க. அதற்கு பிறகு சர் தாமஸ் மன்ரோ அவர் தலைமையில் ஒரு குழு அமைச்சாங்க. இந்த ரெண்டு குழுவும் அதை பற்றி தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணிவிட்டு அதனுடைய அறிக்கையை சமர்ப்பிக்குது. அதனுடைய பரிந்துரைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜமீன்தாரர்கள், மிராசுதாரர்கள் இந்த முறையை உருவாக்கி அவங்கக்கிட்ட நம்ம நிலத்தை கொடுத்துட்டோம், அதனால் வேளாண்மையுடைய தரம் குறைஞ்சிருச்சு, வேளாண்மையுடைய விளைச்சல் குறைஞ்சிருச்சு, ஏராளமான நிலங்கள் தரிசாக போடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருந்த மக்கள், குறிப்பாக சொல்லணுன்னா தாழ்த்தப்பட்ட வகுப்பினர், அவங்க நிலைமை மோசமாக இருக்குது, அவங்களுக்கு தேவையான உதவிகளை அரசாங்கம் செய்து கொடுக்க வேண்டும். இப்படி அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பரிந்துரையை கொடுக்குறாங்க. இந்த குழுவுடைய பரிந்துரை இப்படி இருக்கும் பொழுது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலில் நீதிமன்றம் ஒரு ஆணையை பிறப்பிக்குது. பள்ளிகளில் தாழ்த்தப்பட்ட குழந்தைகள் அனுமதிக்கப்படுவதை தடுக்கக்கூடாது, தாழ்த்தப்பட்ட குழந்தைகள் படிக்கலாம், அவங்களையும் சேர்த்துக்கணும், சேர்த்துக்கிறாங்கன்னா அதை யாரும் தடுக்கக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் ஒரு ஆணை பிறப்பிக்குது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலில். ஆனால் யாருமே கேட்குற மாதிரி இல்லை. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தைந்தில் இங்கிலாந்தில் இருக்கிற இந்தியாவுக்கான அமைச்சர் அவரும் ஒரு ஆணை பிறப்பிக்கிறாரு, யாருமே தடுக்கக்கூடாது, தாழ்த்தப்பட்ட குழந்தைகளையும் பள்ளியில் சேர்த்து படிக்க வைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஆணை பிறப்பிக்கிறாங்க. அடுத்து அரசாங்கமும் நிறைய முயற்சி எடுக்கிறாங்க. சென்னை மாகாண அரசு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிதி உதவி திட்டங்களை அறிவிக்குது. அவங்களுக்கான நிதி சார்ந்த உதவி திட்டங்கள் இது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தைந்தில் அறிவிக்குது. அரசாங்கமே பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான பள்ளிகள் பள்ளிகளையும் திறந்தது.
இப்படி சூழ்நிலை போயிட்டு இருக்கும் பொழுது செங்கல்பட்டு மாவட்டத்துடைய ஆட்சியாளராக இருந்த திருமென்கீரே அப்படிங்கிறவர் செங்கல்பட்டில் இருந்த தாழ்த்தப்பட்ட மக்களுடைய நிலை குறித்து ஆராய்ந்து ஒரு அறிக்கையை அரசுக்கு தாக்கல் பண்ணுறாரு. மக்களுடைய நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த அறிக்கையை அரசாங்கம் ஆராய்ந்து பார்த்துட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்களுடைய நிலை ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ அவங்களுடைய நிலையை மேம்படுத்துறதுக்காக நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பன்னெண்டு லட்சம் ஏக்கர் நிலங்களை பிரித்து கொடுத்துருக்கு. பன்னெண்டு லட்சம் ஏக்கர் அந்த நிலங்களை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் அரசாங்கம் பிரித்து கொடுத்துருக்கு. எப்படி? இவர் கொடுத்துருக்கிற அந்த அறிக்கை. இவர் தான் வந்து இப்போ குரூப் ஃபோரில் கேட்டாங்க, திருமென்கீரே, பார்த்துக்கோங்க. சரி, இப்படி வழங்கப்பட்ட நிலங்களுக்கு பஞ்சமி நிலங்கள் அப்படின்னு பேர். அது மட்டும் இல்லாமல் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய குழந்தைகள் அவங்களுக்காக பள்ளிகளை திறந்தாங்க. அந்த பள்ளிக்கு பஞ்சமர் பள்ளிகள் அப்படின்னு பேர். பஞ்சமி நிலம், பஞ்சமர் பள்ளின்னு பேர். ஆனால் இப்படிலாம் சொல்லக்கூடாது, பஞ்சமர் பள்ளிங்கிற வார்த்தையை பயன்படுத்தாதீங்க, ஆதி திராவிடர் பள்ளிகள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டு அயோத்திதாசர், மா சிங்காரவேலர் இவங்கெல்லாம் வந்து அப்பயே குரல் கொடுத்துருக்காங்க. பஞ்சமர் பள்ளிகள்ங்கிற வார்த்தை வேணாம், ஆதி திராவிடர் பள்ளிகள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துங்கன்னு அப்பயே சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்ததாக பார்த்தா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் சென்னை மாவட்ட அனைத்து துறைகளிலும் வகுப்பு வாரி இடஒதுக்கீடு அளித்து ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு அரசு ஆணை போடுறாங்க. அதாவது ஒவ்வொரு கம்யூனிட்டியிலிருந்தும் இத்தனை பேரை கவர்மெண்ட் போஸ்ட்டுக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேயே இதை நூற்றி இருபத்தி எட்டில் உட்பிரிவு ரெண்டு அப்படின்னு அழைச்சிருக்காங்க. நூற்றி இருபத்தி எட்டில் உட்பிரிவு ரெண்டு என்று அழைக்கப்பட்டது. இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீதி கட்சி வருது. நீதி கட்சி வர்றதுக்கு முன்னாடியே சில அமைப்புகள் அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் அலெக்சாண்டர் கார்டியூ அப்படிங்கிற ஒரு தலைமையில் ராயல் ஆணையம் வருது, இந்தியாவுக்கு வருது. அலெக்சாண்டர் கார்டியூ அப்படிங்கிற ஒரு தலைமையில் வருது. அந்த ஆணையத்துக்கிட்ட ஏகப்பட்ட அமைப்புகள் அவங்களுடைய விண்ணப்பங்களை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அனைத்து தரப்பு மக்களுக்கும் இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு கோரிக்கை வழங்குறாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணுன்னா ரங்கூன் திராவி சங்கம்னு ஒன்று இருக்குது. இந்த திராவி சங்கமும் கோரிக்கை வச்சுருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா சில முக்கியமான தலைவர்கள் இருக்காங்க. Doctor C Natesan, sir P Thyagarayar, doctor T M Nair, இவங்களை நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா பிராமணர் அல்லாதோர் அறிக்கை, ஒரு அறிக்கையை நம்ம தயாரித்து அதை நம்ம வெளியிட்டு மக்களுடைய நிலைமையை வெளிப்படுத்தலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. இதில் குறிப்பாக சொல்லணுன்னா சர் பி தியாகராயர் இவர் அவரே ஒரு அறிக்கையை எழுதி வெளியிடுறாரு. அந்த அறிக்கை தான் பிராமணர் அல்லாதோர் அறிக்கை என அழைக்கப்படுகிறது. பிராமணர் அல்லாதோர் அறிக்கை. இதை எழுதுனது யார்? Sir P Thyagarayar.
அதுக்கு அடுத்தது அப்படியே கொஞ்சம் பின்னோக்கி வந்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் நீதி கட்சி அப்படிங்கிறது ஆரம்பமாக ஆரம்பிக்குது. அப்பயே அப்படியே கொஞ்சமாக செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. அவங்க சார்பில் அரசாங்கத்துக்கு ஒரு மனு கொடுக்குறாங்க. அந்த மனுவில் உயர்கல்வி படிக்கணுன்னா ஆங்கிலம் வழியாக தான் படிக்க முடியும், இல்லைன்னா சமஸ்கிருதம் வழியாக தான் படிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் வச்சுருக்கீங்க, அது வந்து தவறு. தமிழ் போன்ற பழமையான மொழிகளையும் நீங்கள் உயர்கல்வி படிக்க அனுமதிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனுவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் நீதி கட்சி சார்பாக கொடுக்குறாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் sir P Thyagarayar, T M Nair இவங்கெல்லாம் சேர்ந்து தென்னிந்தியர் சுதந்திர சங்கம் அப்படிங்கிற இயக்கத்தை தொடங்குறாங்க. இதுதான் பிற்காலத்தில் நீதி கட்சி என அழைக்கப்படுது. நீதி கட்சியை பற்றி நம்ம செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா தென்னிந்திய நல உரிமை சங்கம்னு நம்ம படிச்சிருப்போம் டென்த்தில். ஆனால் இந்த லெவன்த்து புத்தகத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா தென்னிந்தியர் சுதந்திர சங்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வார்த்தையும் பார்த்துக்கோங்க, இதை கொடுத்தும் கேட்கலாம். நம்ம புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தப்புன்னு போட்டுருவோம், ஆனால் இதுவும் சரிதான். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் இந்தியா வந்த தூதுக்குழு, அந்த தூதுக்குழுவை சந்தித்து சென்னை மாகாணத்தை சார்ந்த ஐம்பத்தி நாலு அமைப்புகள் பிராமணர் அல்லாதவர்கள், சிறுபான்மையினர் அவங்களுக்கும் உரிய இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. எத்தனை அமைப்புகள்? ஐம்பத்தி நாலு அமைப்புகள். இவங்களும் கோரிக்கை வைக்கிறாங்க. அதற்கடுத்து இந்தியாவில் தேர்தல் வருது. தேர்தலில் நீதி கட்சி வெற்றி பெறுது. நீதி கட்சி வெற்றி பெற்ற பின்னாடி முதல் வகுப்பு வாரி இடஒதுக்கீட்டு ஆணை வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நீதி கட்சி ஆட்சியில் அரசு பணிகளில் வகுப்பு வாரி இடஒதுக்கீடு அளித்து தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. தீர்மானத்தை கொண்டு வர்றாங்க. யார் கொண்டு வந்தாங்க, யார் முன்மொழிந்தாங்க, யார் வழிமொழிந்தாங்கங்கிறது முக்கியம். நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தவர் முனுசாமி. நீதி கட்சியுடைய உறுப்பினர் முனுசாமி அவர்கள் தான் இந்த தீர்மானத்தை சட்டசபையில் கொண்டு வர்றாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லா அரசு பணியிலையும் பிராமணர் அல்லாதவர்களுக்கு குறைஞ்சபட்ச கல்வி தகுதி இருந்தால் போதும் அப்படிங்கிற நிலையை கருதி அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும். அதாவது பிராமணர்கள் நல்லா படிச்சிருப்பாங்க, மற்ற சமூகத்தினர் படிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க படிப்பு கம்மியாக இருந்தாலும் அவங்களுக்கும் இடஒதுக்கீடு மூலமாக வேலை கொடுக்கணும். கிறிஸ்தவர்கள், முகமதியர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் என அனைவருக்கும் அரசு பணியில் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். குறிப்பாக சொல்கிறாரு பாருங்க, நூறு ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்கும் உத்தியோகமாக இருந்தால் எழுபத்தைந்து சதவீதம் அளவுக்கு மக்களை அது அடையும் வரை ஏழு ஆண்டு காலம் அமலில் இருக்கும் வகையில் அரசாணை நடைமுறையில் இருக்க வேண்டும். அதாவது இந்த இடஒதுக்கீட்டு தீர்மானம் அப்படிங்கிறது ஒரு டெம்பரரி தான், ஏழு வருஷம் இது நடைமுறையில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க கொண்டு வந்துட்டாங்க. அதாவது எழுபத்தஞ்சு சதவீத மக்கள் இதனால் பெனிஃபிட் அடையிற வரைக்கும் ஏழு ஆண்டு இது அமல் இருந்தால் போதுங்கிற மாதிரி தான் கொண்டு வர்றாங்க. அந்த தீர்மானத்தை கொண்டு வந்தவர் திரு முனுசாமி. இந்த தீர்மானத்தை முன்மொழிந்தவர் யாருன்னா சர் ஆர் கே சண்முகம் இவர் தான் முன்மொழிந்து பேசியிருக்காரு. இவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்களேன். இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்மானத்தை நாம் நிறைவேற்றினால் நம்முடைய எதிர்கால சந்ததி நம்மையெல்லாம் நம் நாட்டுக்கு உரிமை வாங்கி தந்தவர் என்று கொண்டாடும் அப்படி சொல்லியிருக்காரு. இப்படி இந்த தீர்மானத்தை முன்மொழிந்து பேசியவர் சர் ஆர் கே சண்முகம். அடுத்து பாருங்க, டாக்டர் சி நடேசனார். இவர் இந்த தீர்மானத்தை வழிமொழிந்திருக்கிறாரு. இவர் என்ன சொல்கிறாரு? எங்கள் மக்களுக்கு வேலைகளில் சரியான பிரதிநிதித்துவம் தரப்படாவிட்டால் நாங்கள் வரி கொடுக்க மாட்டோம். இப்படி சொன்னவர் டாக்டர் சி நடேசனார். அப்போ பாருங்க, இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தவர் முனுசாமி, இதை முன்மொழிந்து பேசியவர் ஆர் கே சண்முகம், இந்த தீர்மானத்தை வழிமொழிந்தவர் டாக்டர் சி நடேசனார். இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுது. அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது அப்படியே நடைமுறையில் இருக்குது. எல்லாருக்கும் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. இந்த சமயத்தில் காங்கிரஸ் கட்சியில் இருந்த தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தில் காங்கிரஸுடைய மாநாடு காஞ்சிபுரத்தில் நடக்குது. அந்த மாநாட்டில் அரசு பணி, கல்வி, வேலைவாய்ப்பு இதில் எல்லாருக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிற தீர்மானத்தை கொண்டு வர்றாரு. அந்த தீர்மானம் தோல்வியில் முடியுது. அதனால் பெரியாருக்கு வந்து காங்கிரஸ் கட்சியிலேருந்து வெளியே வந்துட்டு அவர் சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிறத தொடங்குறாரு. இப்படி போயிட்டுருக்கிற சூழலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் திரு இரா முத்தையா அவர் தலைமையில் நீதி கட்சி ஆட்சி அமைக்குது. அவங்க ஆட்சிக்கு வந்த உடனே அவங்க ஒரு அரசாணை கொண்டு வந்து வகுப்பு வாரி இடஒதுக்கீடு அப்படிங்கிறது நிரந்தரம் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. அதாவது முன்னாடி கொண்டு வரும்போது ஏழு ஆண்டு இருந்தால் போதுங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. ஆனால் திரு ரா முத்தையா அவருடைய ஆட்சி காலத்தில் இதை வந்து நிரந்தரமாகவே பண்ணிக்கணும், எல்லாருக்குமே நிரந்தரமாக இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு கொண்டு வந்துட்டாங்க. எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்துக்கு ஒரு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை வருதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வருது. அந்த சட்டத்தில் பார்த்தீங்கன்னா அனைவருமே சமம், அனைவருக்கும் சம வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் உள்ளே வந்து ஆட் பண்ணி விட்டாங்க. அதை வச்சுக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் செண்பகம் துரைராஜன் அப்படிங்கிறவர் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. அவர் என்ன வழக்கு தொடுக்கிறாருன்னா, தமிழகத்தில் வகுப்பு வாரி இடஒதுக்கீட்டு முறை பின்பற்றப்படுது, அதனால் மருத்துவக் கல்லூரியில் எனக்கு இடம் கிடைக்கல, இந்த இடஒதுக்கீட்டு முறை என்பது அரசியலமைப்பு சட்டப்பிரிவுக்கு எதிரானது, சட்டத்தின் முன் எல்லாரும் சமம், எல்லாருக்கும் சமமான வாய்ப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க, ஆனால் எனக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து வழக்கு தொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த வழக்கு அங்கே வந்து அவருக்கு சாதகமாக தீர்ப்பாகுது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாரு. அங்கேயும் வழக்கு அவருக்கு சார்பாக தீர்ப்பாகுது. இதன்படி பார்த்தா தமிழ்நாட்டில் இது வரைக்கும் பின்பற்றப்பட்டுட்டு வந்த இடஒதுக்கீட்டு முறை ரத்து செய்யப்பட்டது. இந்த சூழலில் தந்தை பெரியார், தமிழக காங்கிரஸ் தலைவராக இருந்த கு காமராசர், அப்போதைய பிரதமர் Jawaharlal Nehru, doctor B R Ambedkar இவங்கெல்லாம் சேர்ந்து வகுப்பு வாரி இடஒதுக்கீட்டை நம்ம கண்டிப்பாக நீட்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி முதல் சட்ட திருத்தம் பண்ணுறாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் முதல் சட்ட திருத்தம் செய்யப்பட்டது.
சரி, எப்படி பண்ணுறாங்க? சட்டப்பிரிவு பதினைந்து பதினாறு இதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, சமூக ரீதியிலும் பொருளாதார ரீதியிலும் பின்தங்கிய மக்களுக்கு சில சிறப்பு சட்டங்களை கொண்டு வரதன் மூலமாகவும் சலுகைகளை வழங்குறதன் மூலமாகவும் அவங்களுக்கு நம்ம நல்லது பண்ணலாம், அதுக்கு கவர்மெண்ட்டுக்கு பவர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த சட்டப்பிரிவு பதினைந்து பதினாறு இந்த ரெண்டு பிரிவை அடிப்படையாக வச்சு முதலாவது சட்ட திருத்தத்தை ஜவஹர்லால் நேரு வந்து நாடாளுமன்றத்தில் கொண்டு வராரு. இதன்படி என்ன பண்ணாங்கன்னா, சட்டப்பிரிவு பதினைந்தில் உட்பிரிவு நாலையும் சட்டப்பிரிவு பதினாறில் உட்பிரிவு நாலையும் சேர்த்துனாங்க. பதினஞ்சில் உட்பிரிவு நாலு, பதினாறில் உட்பிரிவு நாலு இதை வந்து இணைச்சிட்டாங்க. இதன் மூலமாக இடஒதுக்கீடு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் திரும்பவும் நடைமுறைக்கு வந்துருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தமிழ்நாட்டில் இடஒதுக்கீட்டு முறை திரும்பவும் நடைமுறைக்கு வந்தது. அப்போ இடஒதுக்கீடு எவ்வளோ இருந்தது அப்படின்னா, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இருபத்தஞ்சி சதவீதம், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பதினாறு சதவீதம் இப்படி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு தகவலை நல்லா கவனிங்க. பிற்படுத்தப்பட்டோர் அப்படின்னா இதுக்குள்ளே வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர் இது எல்லாமே வருவாங்க. தாழ்த்தப்பட்டோர்னா இதுக்குள்ளே வந்து பட்டியலினத்தவர், பழங்குடியினர் எல்லாமே வருவாங்க. இப்படி ரெண்டு பிரிவு தான் இருந்தது. இடஒதுக்கீடாக கொடுத்துட்டு இருந்தாங்க அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இடஒதுக்கீடானது இன்னும் விரிவாக்கம் செய்யப்படுது. எப்படி பண்ணுறாங்கன்னா, கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது சட்டநாதன் தலைமையில் ஒரு ஆணையத்தை அமைக்கிறாங்க. சட்டநாதன் ஆணையம் சொல்லுவாங்க. அந்த ஆணையம் வந்து பிற்படுத்தப்பட்டோர் நலன் குறித்த ஒரு ஆணையம். அந்த ஆணையத்தை அமைச்சு அந்த ஆணையத்துடைய பரிந்துரையின் பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இடஒதுக்கீட்டை திரும்ப மாற்றி அமைக்கிறாங்க. முன்ன எவ்வளோ கொடுத்துட்டு இருந்தாங்க? பிற்படுத்தப்பட்டோர்னா இருபத்தைந்து சதவீதம். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, முப்பத்தி ஒரு சதவீதமாக மாற்றிட்டாங்க. தாழ்த்தப்பட்டோருக்கு பதினாறு சதவீதம் கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ பதினெட்டு சதவீதம் மாற்றிட்டாங்க. ஸோ இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்திட்டாங்க. எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில். காரணம் வந்து சட்டநாதன் ஆணையம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் இடஒதுக்கீடு அதிகப்படுத்தப்படுது. எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் தமிழ்நாடு அரசுடைய சமூக நலத்துறை அவங்க வந்து ஒரு அரசாணை வெளியிடுறாங்க. ஒரு கவர்மெண்ட் ஆர்டரு, ஜிஓ நம்பர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு நாலு ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது. இந்த அரசாணையின்படி பிற்படுத்தப்பட்டவர்களுடைய குடும்ப வருமானம் நிர்ணயிக்கப்படுது. ஒன்பதாயிரம் ரூபாய் ஆண்டு வருமானம் இதுக்குள்ளே இருந்தாங்கன்னா அவங்க பிற்படுத்தப்பட்டவங்கள வருவாங்க. ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு உள்ள சம்பளம் வாங்குறவங்களா இருந்தால் ஆண்டு வருமானம் அவங்க பிற்படுத்தப்பட்ட வகுப்புக்குள்ளே வருவாங்க அப்படிங்கிற வரையறையை கொண்டு வராங்க. அதன்படி பார்க்கும் பொழுது பிற்படுத்தப்பட்டோர் எண்ணிக்கை இன்னும் அதிகமாகுது. முன்னாடி பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டுருச்சு, அப்படியே மாற்றிட்டாங்க. தாழ்த்தப்பட்டோர் பழங்குடியினர் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு சதவீதம் அப்படியே இருக்குது. ஸோ இங்கே வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு உயர்ந்திருக்கு. அப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு சதவீதம் இடஒதுக்கீடு வந்து நடைமுறையில் இருந்தது. எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில். அதற்கடுத்தும் இன்னும் இடஒதுக்கீடு விரிவாக்கம் செய்யப்படுது. என்ன பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் பழங்குடியினருக்கு தனியாக இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு அவங்க வந்து ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. எங்களுக்குன்னு தனியாக பிரித்து கொடுங்க அப்படின்னு வழக்கு தொடுக்கிறாங்க. அப்போ ஒரு தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பின்படி திரும்பவும் இடஒதுக்கீடு மாற்றி அமைக்கப்படுது. மாற்றி அமைச்சதை பொறுத்த வரைக்கும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் பிசினா முப்பது சதவீதம், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் எம்பிசினா இருபது சதவீதம், தாழ்த்தப்பட்டவர்கள் பதினெட்டு சதவீதம், பழங்குடியினர் ஒரு சதவீதம். மொத்தம் பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்போது சதவீதமாக இடஒதுக்கீடு மாற்றப்படுது. இப்போ நடைமுறையிலையும் பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்போது சதவீதம் தான் இருக்குது. இது எப்போ வந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வழக்கின் மூலமாக வந்தது. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய அரசுக்கு போவோம். இது வரைக்கும் இருக்கிறதெல்லாமே தமிழக அரசு. இனி நம்ம பார்க்க போகிறது மத்திய அரசு. மத்திய அரசும் பிற்படுத்தப்பட்டோருக்கான ஆணையத்தை அமைச்சிருக்காங்க. எப்படி அமைச்சிருக்காங்கன்னா சட்டப்பிரிவு முந்நூற்றி நாற்பதுன்னு ஒன்று இருக்குது. இந்த சட்டப்பிரிவு என்ன சொல்லுதுன்னா சமூகம் மற்றும் கல்வி இதை அடிப்படையாக வச்சு பிற்படுத்தப்பட்ட வகுப்புகள் எது அப்படிங்கிறத அடையாளம் கண்டுபிடிக்கவும், அவங்களுடைய நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஆய்வு பண்ணவும், தேவையான பரிந்துரையை வழங்கவும் ஆணையங்களை குடியரசுத் தலைவர் அமைக்கலாம் அப்படிங்கிற பவரை அவருக்கு கொடுக்குது சட்டப்பிரிவு முந்நூற்றி நாற்பது. இதை அடிப்படையாக வச்சு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையங்கள் அமைக்கிறாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. ரெண்டு ஆணையத்தை அமைச்சிருக்காங்க. இதில் முதலாவது ஆணையம்னு பார்த்தீங்கன்னா திரு காக்கா கலேல்கர் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் அமைக்கப்பட்டது. முதலாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் எப்போ அமைச்சாங்கன்னா இருபத்தி ஒன்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் அமைச்சாங்க. இந்த ஆணையத்தில் மொத்தம் பதினோரு பேர் உறுப்பினராக இருந்தாங்க. இந்த ஆணையத்துடைய அறிக்கையை அப்போதைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் நாடாளுமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா முதலாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம். பெரிய அளவுக்கெல்லாம் மாற்றம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதை பற்றிய தகவல் ரொம்ப ரொம்ப கம்மி தான். அடுத்து பார்த்தீங்கன்னா மண்டல் ஆணையம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் அமைக்கிறாங்க. இது இரண்டாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம், மண்டல் கமிஷன். ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா கவனிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் அமைக்கப்பட்டது. இதனுடைய தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிந்தேஸ்வரி பிரசாத் மண்டல். பிந்தேஸ்வரி பிரசாத் மண்டல், பிபி மண்டல்னு சுருக்கமாக சொல்லுவாங்க. இந்த மண்டல் ஆணையத்துடைய செயலாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ் எஸ் கில்லு, இவர் வந்து செயலாளர். தலைவர்னா பிபி மண்டல். யாருடைய காலத்தில் அமைக்கப்பட்டதுன்னா மொரார்ஜி தேசாய் அவர் பிரதமராக இருந்த காலத்தில் தான் அமைச்சிருக்காங்க. இந்த ஆணையம் என்ன பண்ணுதுன்னா பதினோரு காரணங்களை அடிப்படையாக வச்சு பதினோரு காரணங்களை அடிப்படையாக வச்சு சமூகம், கல்வி இந்த ரெண்டை அடிப்படையாக எடுத்துக்கிட்டு மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூன்று சாதிகள் பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சது. அடுத்து இந்த ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் டிசம்பர் மாதத்தில் அப்போதைய உள்துறை அமைச்சர் ஜெயில் சிங் அப்படிங்கிறவர் இருந்தார். அவர்கிட்ட இந்த ஆணையத்துடைய பரிந்துரையை ஒப்படைக்கிறாங்க. அப்போ பிபி மண்டல் என்ன சொல்கிறாருன்னா, இந்த அறிக்கையை தயார் செய்வதில் அதிகமான உழைப்பை கொடுத்துள்ளோம். மிகச்சரியாக சொல்லணுன்னா நாம் உன்னதமான சடங்கை செய்துள்ளோம் அப்படின்னு இந்த அறிக்கையை கொடுக்கும்போது மண்டல் வந்து சொன்னார். ரொம்ப அதிகமான உழைப்பு போட்டு தான் நாங்கள் இதை தயாரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இந்த ஆணையத்துடைய பரிந்துரையில் முகப்புரையில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வகுப்பு வாரி இடஒதுக்கீட்டு துவக்கத்திற்கு தமிழ்நாடு முன்னோடியாக இருக்கிறது. தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க, மெட்ராஸ்ன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு எல்லாமே ஒன்றா தான் இருந்தது. ஸோ மெட்ராஸ் என்பது முன்னோடியாக இருந்துள்ளது. அது பிற்படுத்தப்பட்ட வகுப்பாளருக்கான பிரதிநிதித்துவத்தை வழங்கியுள்ளது. ஸோ எல்லாத்துலேயும் முன்னோடி வந்து தமிழ்நாடு தான். அவங்க இடஒதுக்கீடை முன்னாடியே கொடுத்துருக்காங்க, அவங்க தான் துவங்கியும் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத இந்த அறிக்கையுடைய முகப்புரையில் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த ஆணையம் என்ன பரிந்துரை வழங்குச்சு? ஆணையத்துடைய பரிந்துரையை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி இந்த ரெண்டு பிரிவை தவிர்த்து மீதம் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட, அதாவது ஓபிசி வகுப்பினர்னு பார்த்தீங்கன்னா மொத்த மக்கள் தொகையில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் இருக்காங்க. அதாவது எஸ்சி எஸ்டி இவங்களை தவிர்த்துட்டு மீதி இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்கள்னு பார்த்தா ஐம்பத்தி ரெண்டு சதவீதம். அப்போ அவங்களுக்கு அரசு பணியில் இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தாதான் மொத்த இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதமாக வரும். ஸோ அவங்களுக்கு இருபத்தி ஏழு சதவிகிதம் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிற பரிந்துரையை இந்த ஆணையம் கொடுத்துருக்கு. இந்த ஆணையத்துடைய பரிந்துரையை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ரெண்டு முறை பாராளுமன்றத்தில் வெறும் விவாதம் மட்டும் பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணலாம் எது பண்ணலான்ட்டு. அப்புறம் அதை தூக்கி ஓரமாக போட்டாங்க. இந்த ஆணையத்துடைய பரிந்துரை எப்படி முடிவுக்கு வந்ததுன்னா, பத்து ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா இந்த ஆணையத்துடைய பரிந்துரை உள்துறை அமைச்சகத்திலேயே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி விபி சிங்கு அவர் வந்து பிரதமராக இருந்த காலத்தில் மண்டல ஆணையத்துடைய பரிந்துரையை ஏற்றுக்கொண்டு நாங்கள் செயல்படுத்த போகிறோன்னு சொன்னார். எப்போன்னு பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி விபி சிங்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, மத்திய அரசுடைய வேலைவாய்ப்புகளில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு அரசாணையும் வெளியிடுறாரு. இப்படி இடஒதுக்கீடை கொடுத்துட்டாங்க, இருபத்தி ஏழு சதவீதம் கொடுத்துட்டாங்க. இதை எதிர்த்து இந்திரா சகானி அப்படிங்கிறவங்க வழக்கு தொடுக்கிறாங்க, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க. எப்படி மத்திய அரசு இடஒதுக்கீடை கொண்டு வரலாம், சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்லப்பட்டிருக்குல்ல, அப்போ எப்படி இடஒதுக்கீடு அவங்களுக்கு மட்டும் கொடுக்கலாம் அப்படின்னு இந்திரா சகானி அப்படிங்கிறவங்க இந்திய யூனியன், அதாவது இந்திய அரசுக்கு எதிராக வழக்கு தொடுக்கிறாங்க. இந்த வழக்கு என்ன பார்த்துக்கோங்க, ஏஐஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு எஸ்சி நானூற்றி எழுபத்தி ஏழு, இதான் வழக்குடைய எண்ணு. இந்த வழக்கை மண்டல் குழு வழக்கு அப்படின்னு அழைச்சாங்க. இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா, இடஒதுக்கீடு வழங்கியது செல்லும். இடஒதுக்கீடு கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதத்தை மிகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மிகவும் இங்கே தப்பு, மிகாமல் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே போகக்கூடாது, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ இன்னொரு தகவலையும் அவங்க சொல்லியிருப்பாங்க. அதாவது வசதி வாய்ப்பற்ற மக்களுக்கு அவங்களுடைய உரிய தனித்தன்மை காரணமாக விதிகளிலிருந்து விலக்கு கொடுக்கலாம், இது அவசியமானது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது விலக்கும் தரலாம் அப்படிங்கிற கருத்தை சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ஆணையத்துடைய பரிந்துரை அப்படிங்கிறது உடனடியாக நடைமுறைக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் செப்டம்பர் எட்டாம் தேதி பணியாளர் மற்றும் பயிற்சித்துறையுடைய ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அதன்படி தான் வந்து இந்த ஆணையத்துடைய அந்த பிரச்சனை அப்படிங்கிறது சால்வுக்கு வந்தது, முழுமையாக நடைமுறைக்கும் வந்தது. சரி, இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கு பிரச்சனை முடிஞ்சது, தமிழகத்துக்கு சோதனை வருது. என்ன சோதனை அப்படின்னா, நுகர்வோர் அமைப்புடைய அறக்கட்டளை உறுப்பினர் கே என் விஜயன் அப்படிங்கிறவர் ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க, இடஒதுக்கீடை ஐம்பது சதவீதம் தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஆனால் தமிழ்நாட்டில் அறுபத்தொம்போது சதவீதம் இருக்குது. இது உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்புக்கு முரணானது, இதை ரத்து பண்ணணும் அப்படின்னு வழக்கு தொடுக்கிறாரு. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாரு. அந்த வழக்கில் மருத்துவம் மற்றும் பொறியியல் கல்லூரிகளில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது அப்படின்னு இடைக்கால தடை வந்து விதிக்கப்படுது. அப்போ நமக்கு பிரச்சனை வந்துருச்சா? அந்த சமயத்தில் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவி ஜெ ஜெயலலிதா. அவங்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சட்டத்தில் வந்து மாநில அரசுக்கான அதிகார வரம்புன்னு ஒன்று இருக்குது. அதை பயன்படுத்தி தமிழக அரசு சார்பாக அரசியல் சட்டப்பிரிவு முப்பத்தி ஒன்று சி அப்படிங்கிற ஒரு ஆர்டிகளை பயன்படுத்தி தனிநபர் மசோதா ஒன்றை கொண்டு வர்றாங்க. எப்போன்னா முப்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு முப்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தனிநபர் மசோதா கொண்டு வர்றாங்க. அந்த மசோதா நிறைவேற்றப்படுது. அதுக்கு பத்தொம்போது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுக்குறாரு. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த இடஒதுக்கீட்டு முறையானது அமுலுக்கு தொடர்ந்து இருக்குது, அமுல்லையே இருக்குது. ஆனால் கண்டிப்பாக இதை எதிர்த்து வழக்கு தொடுப்பாங்கன்னு தெரியும். ஸோ இதை எப்படி நம்ம தடுக்கிறது அப்படின்னு பார்த்துட்டு ஒன்பதாவது அட்டவணையில் கொண்டு போய் இதை சேர்க்குறாங்க. எப்போ சேர்க்குறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேயே எழுபத்தி ஆறாவது சட்ட திருத்தம் பண்ணியிருப்பாங்க. அதன் மூலமாக ஒன்பதாவது அட்டவணையில் கொண்டு போய் இந்த இடஒதுக்கீட்டை வச்சுட்டாங்க. ஒன்பதாவது அட்டவணையில் ஏன் வைக்கணும்? அந்த அட்டவணையில் வச்சுட்டா அந்த விஷயங்களை பற்றி உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் கேட்க முடியாது. ஸோ அதனால் கொண்டு போய் ஒன்பதாவது அட்டவணையில் வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு நவம்பர் பதினாறு முதல் இது நடைமுறையில் உள்ளதாக முன் தேதியிட்டே இதை வந்து கொண்டு போய் வச்சிட்டாங்க. ஸோ இப்படி தான் தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு அப்படின்னு வந்திருக்கு. இப்பயும் பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்போது சதவீதம் தான் இடஒதுக்கீடு இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம மண்டல் கமிஷன்னா என்ன, இடஒதுக்கீடு முறை எப்படி வந்ததுன்னு நம்ம பார்த்துட்டோம். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது. மறக்காமல் எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. அடுத்த வீடியோக்கான லிங்க்கை நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் அதையும் பார்த்துருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.